மதிமுக பொதுச் செயலாளரான வைகோ பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டம் கலைந்து சென்று உள்ளது. அப்போது சேர்கள் காலியானதால் அதை வீடியோ எடுக்க சென்ற கேமராமேனை பார்த்து, ஏய் கேமராவை திருப்பாதே, ஏண்டா கேமராவை திருப்புற, கேமராவை அடித்து உடைத்து விடுவேன் என கூறி நிர்வாகிகளிடம் அவரை தாக்க உத்தரவிட்டது பரபரப்பை கிளப்பியுள்ளது.
காலி சேரை எல்லாம் எடுத்துக்கிட்டு கேம்ப்ல போட்டோம். எப்பா உனக்கு அறிவு இருக்கா? காலி சேரை எடுத்துருக்கு. கேமரா கேமரா பிடிக்கும் பில்ம பிடிங்க நீங்க.
வாசல்ல கேமரா பிடுங்கி அடிங்க சொன்னார்ல, அவரோட ஃபர்ஸ்ட் கிஸ் வீடியோ இருக்கு. வந்து அடிச்சு வந்து எம்எல்ஏ பேர போடுங்க. வைகோ வைகோ சொன்னாரு, அவர் அனௌன்ஸ் பண்ணாரு.
கேமரா பிடிங்க அடிங்கன்றாப்ல.
கேமரா போட்டு அடுறா அப்படின்னு எல்லாம் அடிச்சாங்க. நான் வெளியே அங்கிருந்து உருட்டி விட்டாங்க. கடை உருட்டி செருப்பு அங்கதான் கிடக்கு.
திமுக கூட்டணியில் உள்ள மதிமுக தொடர்ந்து அந்த கூட்டணியில் நீடிக்கும் என்றும் எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த கூட்டணியில் இருந்து வெளியேறாது என்றும் வைகோ உறுதியாக கூறி வருகிறார். ஆனால் அதே நேரத்தில் ராஜ்யசபா எம்பி பதவி தராதது மதிமுகவுக்கு குறைந்த இடங்கள் தான் ஒதுக்கப்படும் என்று கூறப்படுவது மதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் விருதுநகரில் நேற்று நடந்த மதிமுக பொதுக்கூட்டத்தில் வைகோ ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கூட்டத்திலிருந்து சிலர் எழுந்து கலைந்து சென்றனர். அதுவரை வைகோவை மட்டுமே வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த கேமராமேன் கலையும் கூட்டத்தை நோக்கி கேமராவை திருப்பினார். இதை பார்த்து ஆவேசமடைந்த வைகோ, உனக்கு அறிவு இருக்கா, கேமராவை பிடுங்கி எறிகிறேன் என்று கூறியது அங்கிருந்தவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரை கொடுத்து நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன், அதை கவர் செய்யாமல் கலைந்து செல்லும் கூட்டத்தை ஏன் படம் எடுக்கிறாய் என்று அவர் கேள்வி எழுப்பி அந்த கேமராவை பிடுங்க சொல்லி கேமராமேனையும் அடித்து வெளியேற்றியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் செய்தியாளர்கள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. படம் பிடித்த பத்திரிகையாளரை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மேடையில் இருந்தபடி தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். மேலும் அங்கிருந்த தொண்டர்களிடம் பத்திரிகையாளரின் ஒலிப்பதிவு கருவிகளை பறிக்க உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்த மதிமுக தொண்டர்கள் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தி ஒலிப்பதிவு கருவிகளை சேதப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் பத்திரிகையாளர் பலர் காயமடைந்து உள்ளனர். மூத்த அரசியல்வாதியான வைகோ அவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டது கடுமையான கண்டனத்திற்குரியது. வைகோ அவர்களின் இந்த செயலையும் பத்திரிகையாளர்களை தாக்கிய மதிமுக தொண்டர்களையும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வன்மையாக கண்டிக்கிறது. தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் தாக்குதல் நடத்த உத்தரவிட்ட வைகோவின் மீதும் காவல்துறை உரிய பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வலியுறுத்தியிருக்கிறது.